தான் வேலை செய்த அனாதை இல்லத்துக்கு பணம் வசூல் பண்றதுக்கு ஊர் ஊரா போய் உண்டியல் குலுக்கிறது தான் ரமேஷோட வேலை. இந்த முறை ஒரு பெரிய பட்டணத்துக்கு போனான். அங்க நிறைய பணம் வசூலாச்சு. வெயில் ஜாஸ்தியா இருந்ததுனால அவன் உண்டியல்ல இருந்து கொஞ்சம் காசை எப்படியோ எடுத்து குளிர்பானம் குடிக்கிறதுக்கு போனான். அங்க ஒரு சின்ன பிள்ளை அவன் கிட்ட வந்து பிச்சை கேட்டா. இவன் கோவமா அந்த பிள்ளைய விரட்டி விட்டுட்டு அங்கேருந்து போயிட்டான். அதுக்கப்புறம் பல ஊர்களுக்கு போய் அவன் உண்டியல் குலுக்கி சம்பாதிச்ச பணத்தெல்லாம் அவன் அந்த அனாதை ஆசிரமத்துக்கு கொடுத்தான். ஒரு வருஷம் கழிச்சு திரும்பி அந்த பெரிய பட்டணத்துக்கு வந்தான். அவனுக்கு ஒரு சந்தோஷம், ஏன்னா போன வாட்டி இங்கே நிறைய பணம் வசூலாச்சுன்னு. போன வாட்டி மாதிரியே எல்லா வேலையும் முடிச்சுட்டு அந்த குளிர்பான கடையில் வந்து அவன் குளிர்பானம் குடிச்சிட்டு இருந்தான். மறுபடியும் அந்த சின்ன பிள்ளை ஒரு குழந்தைய தூக்கிட்டு வந்து அவன்கிட்ட பிச்சை கேட்டுச்சு. இந்த முறை கோவமா சொன்னான், போன வாட்டியும் நீ என்னை தொந்தரவு பண்ண, இப்போ ஒரு பிள்ளைய தூக்கிட்டு வந்து ஏன் என்னை தொந்தரவு பண்ணுறேன்னு. அந்த சின்ன பொண்ணு சொல்லுச்சு, ஐயா நான் இந்த பேருந்து நிலையத்தில் தான் பிச்சை எடுக்கிறேன். போன வாரம் இங்கே ஒரு விபத்து நடந்துச்சு. அந்த விபத்தில் பெரியவங்கெல்லாம் இறந்துட்டாங்க. இந்த குழந்தை அழுதுட்டு இருந்தது. இந்த குழந்தைய யாரும் தூக்கலை. அதனால அந்த குழந்தைய நான் தூக்கி வளர்க்குறேன். இப்போ அந்த குழந்தையோட தேவைக்காகவும் என்னுடைய தேவைக்காகவும் நான் பிச்சை எடுக்கிறேன்னு. இவனுடைய கண்கள்ல இருந்து தண்ணி வர ஆரம்பிச்சிருச்சு. நமக்கு இருக்கிறது என்ன மனசு, நம்ம செய்கிறது என்ன வேலை அப்படின்னு அவனுடைய சொந்த காசை எடுத்து அந்த பிள்ளை கையில் கொடுத்துட்டு அங்கேருந்து கண்ணீரோட கடந்து போயிட்டான். நம்ம மற்றவங்க நலனையும் பார்க்கணும், நம்ம நலனையும் பார்க்கணும், மனிதாபிமானத்தோட நடந்து கொள்ளணும்.